இன்று கலந்துரையாடப்பட வேண்டிய மற்றைய விடயம்தான், அண்மைய தினமொன்றில் கடந்த வாரமளவில் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு சட்டத்தரணி ஒருவர் வைத்தியர்கள் தொடர்பாக, குறிப்பாக இலங்கையில் காணப்படுகின்ற வைத்தியர்கள் தொடர்பாக முன்வைத்திருந்த ஒரு கருத்து இந்த முழு வைத்தியர்களையுமே மன சங்கடத்துக்கும் கவலைக்கும் கோபத்துக்கும் உள்ளாக்கி இருக்கின்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். ஒரு முன்னாள் அமைச்சரினுடைய ஒரு நீதிமன்ற அமர்வின் போது அவர் வழங்கப்பட்டிருந்த, அவர் சார்பாக இந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்த மருத்துவ சான்றிதழ் தொடர்பாக கருத்துகள் வெளியிடுகின்ற சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவில் உள்ள வைத்தியர்களையும் இலங்கையில் காணப்படுகின்ற வைத்தியர்கள் தொடர்பாகவும் ஒப்பிட்டு கருத்து வெளியிடுகின்ற சந்தர்ப்பத்தில் குறிப்பிட்ட சட்டத்தரணி ஒருவர் இலங்கையில் உள்ள வைத்தியர்கள் போல் திருட்டு வைத்தியர்கள் அல்லர் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு கூற்றாக கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த வைத்தியர்கள், இந்த நாட்டில் உள்ள வைத்தியர்கள் திருட்டு வைத்தியர்கள் என்று கூறுவது முழு வைத்திய சமூகத்தையுமே பாதிக்கக்கூடிய ஒரு கூற்றாக கருதப்படுகின்றது. எனவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய வன்மையான கண்டனத்தை இந்த கூற்று தொடர்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இந்த வைத்தியர்களை முகாமைத்துவம் செய்வது, வைத்தியர்கள் திருட்டு வைத்தியர்கள் காணப்படுகின்றார்கள் என்று சொன்னால் அது தொடர்பாக நியாமனம் செய்வதற்காக பல்வேறு நிறுவனங்கள் காணப்படுகின்றது. இலங்கை மருத்துவ சபை காணப்படுகின்றது, சுகாதார அமைச்சு காணப்படுகின்றது, நீதிமன்றங்கள் காணப்படுகின்றது. இவ்வாறு பல்வேறு பட்ட நிலையங்கள், நீதிமன்றங்கள், இவ்வாறான சபைகள் காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் சட்டத்தரணி ஒருவர் நீதிமன்றத்தில் இவ்வாறு இலங்கையில் உள்ள வைத்தியர்களை திருடர்கள் என்று பட்டம் சூட்டுவதானது மிகவும் பாரதூரமான ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் எங்களுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இது தொடர்பான எங்களுடைய கண்டனங்களை நாங்கள் இலங்கையில் உள்ள சட்டத்தரணிகள் சங்கத்திற்கும் ஒரு கடிதம் மூலமாக தெரிவுபடுத்துவதற்கு நாங்கள் தெரிவிப்பதற்கு நாங்கள் தயாராகி இருக்கின்றோம். அதே போன்று உயர் நீதிமன்றத்தின் பதிவாளருக்கும் இது தொடர்பாக நாங்கள் கடிதம் மூலம் தெரிவிப்பதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். எனவே இந்த கருத்தை அவர் மீளப்பெற வேண்டும். இந்த கருத்துக்காக முழு வைத்திய சமூகம் சார்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எங்களுடைய கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.